தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு கூடவே ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். வெங்காயத்தோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வதக்கி விட்டுட்டு கூடவே 2 தக்காளி நல்லா சின்னதாக வெட்டியிருக்கேன். மஞ்சள் தூள் கொஞ்சம், காரத்துக்கு ஏற்றா போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். இப்போ இதை கலந்து விட்டுருவோம். நம்ம கையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி, ஒரு தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன், அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டுருவோம். நல்லா வதங்கட்டும். தக்காளி மசாலா எல்லாம் போட்டு நல்லா பேஸ்ட் போல் வதங்கிருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் மல்லித்தழை, கருவேப்பிலை, புதினா இந்த மூணையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற ரைஸ் இதில் சேர்த்துருவோம். உங்களுக்கு எந்த ரைஸ் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாசுமதி, சீரக சம்பா, இல்லை நம்ம நார்மலாக சாப்பாடு செய்கிற அரிசி இது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கிளறிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு இன்ஸ்டன்ட் தக்காளி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். இது லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரைஸை வடிச்சிட்டோமே, எப்படி இந்த நம்ம தக்காளி பிரியாணி செய்கிறது, தக்காளி சாதம் செய்கிறது அப்படின்னு யோசிக்கவே தேவையில்லை. தனியாக செஞ்சு கூட நம்ம ஒன்றா கிளறினோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே போல் ரைஸ் செஞ்சு நீங்களும் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடுங்க. மதிய லஞ்சுக்கு, டின்னருக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். அப்புறம் தனியாக தங்கியிருக்கீங்க, தனியாக என்னடா குழம்பு செஞ்சு சாப்பிட்றது அப்படின்னா கூட இந்த மாதிரி சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம Saree Studio by Sherin online ஷாப்பிங்கில் என்ன சாரி வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஜூட் காட்டன் சூப்பரான இது வந்து இப்போ காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக விரும்பி கட்டுற ஒரு சாரி தான். டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்கும். இந்த பார்டரில் மட்டும் இதில் வந்து பாசி, அப்புறமா அந்த ஜமிக்கி இந்த மாதிரிலாம் இருக்கும் பாருங்கள். இது பார்டரில் மட்டும் இருக்கும். அப்புறம் உள்ளே எல்லாம் சின்ன சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக சின்ன சின்ன ஜமிக்கி அங்கங்கே இருக்கும். அப்புறமா இதுக்கு ஒரு ப்ளவுஸும் கூட இருக்கும் பாருங்கள். நல்லா சிக்கன் கறி ப்ளவுஸ், நல்லா ஒயிட்டில் இந்த மாதிரி இந்த சாரீ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் மட்டும்தான் ப்ளவுஸ் வரும். சூப்பரான ஒரு சாரீ. இருங்க, ஒரு ஃபோட்டோ கூட இருக்குது, ஃபோட்டோ கூட காட்டுறேன் நான். இதை பாருங்க, கட்டுனா இந்த மாதிரி இருக்கும். ப்ளவுஸ் வந்து ஒயிட்டாக தான். இதில் இருக்க எல்லா சாரிக்கும் ஒயிட் கலர் ப்ளவுஸ் தான் வரும். சாரீ வந்து ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். இப்போ ஒவ்வொரு சாரியை நம்ம பார்க்கலாம். இப்போ நான் எடுத்திருக்க இந்த சாரீ பார்த்தீங்கன்னா லைட்டாக பிஸ்தா கலர். எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்னதான் லைட் கலரில் தான் எல்லா சாரீஸுமே இருக்கும். இது லைட் கலரில் ஒரு பிஸ்தா கலர். இந்த சாரியோட கோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா S1042. சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1499 ரூபாய். சூப்பரான பேபி பிங்க் கலரில் அழகான ஒரு சாரீ. யார் கட்டினாலுமே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு சாரீ. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது ஒரு லைட் கலரில் ப்ளூ கலர் மாதிரியும் இருக்க ஒரு லைட் கலர் saree இது. இதுவும் ஒவ்வொரு கலருமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்கும். இதை கட்டுனீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் பாருங்கள். இது ஒரு லைட் கலர், ஒரு வைலட்டும் இல்லாத ரோஸ் இல்லாமல் ஒரு கலர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலரில் ஒரு saree சூப்பராக. இதெல்லாம் பிரித்து காட்ட முடியாது, ஏன்னா பிரித்தோன்னா நமக்கு வந்து மடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால நம்ம வந்து பிரிக்காமல் தான் நான் காட்டுவேன். இந்த saree பார்த்தீங்கன்னா இது வந்து லைட்டாக ராமர் ப்ளூ கலரில் ஒரு கொஞ்சம் லைட் கலரில் இருக்க saree. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் எல்லோ, சந்தன கலர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலரில் ஒரு saree. சூப்பரான saree. இதில் எந்த saree வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க.